ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பிரக்யாவோட பர்த்டே. அவளுக்கு இது வந்து 7வது பர்த்டே. அவள் பிறந்த அன்னைக்கு வந்து பயங்கர மண்ணு காற்று, அவ்வளோ தூசி இதாக பறந்துட்டு இருந்துச்சு. இன்றைக்கி அவ்வளோக்கும் மண்ணு காற்று இல்லை. மழை, எல்லா பசங்களும் பறக்கும்போது மழை டைம் தான். அவள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பிறந்தா. நைட்டு ஒரு 7:40க்கெல்லாம் பிறந்துட்டா. சாரி, 7:40க்கெல்லாம் பிறந்துட்டா. அவ்வளோ பிறந்த ஸ்டோரிஸ் எல்லாம் போட்டிருக்கேன். உங்களுக்கு பார்க்கறதுக்கு இஷ்டம் இருந்தால் பாருங்கள். பின்னாடி வீடியோஸ்லாம் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். நிஜமாலுமே அவ்வளோ கஷ்டம். அவ்வளோ டெலிவரி பண்ணுறதுக்குள்ளே நான் ஒரு வழியாயிட்டேன். அவ்வளோ கஷ்டப்பட்டு அவளை டெலிவரி பண்ணேன். இன்றைக்கி வந்து அவளுக்கு 7 வயசு ஆகிப்போச்சு. 7 வயசு ஆயிடுச்சுன்னு எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. காலைல வந்து என் தங்கச்சி ஃபோன் பண்ணி, பாப்பாவுக்கு எத்தனை வயசுன்னா, நான் இத்தனை நாள் 5 வயசு தான் நினச்சிட்டு இருந்தேன், 7 வயசு ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு அவள் எனக்கு கேட்குறா. என்ன பண்ணுற, பசங்க வளர்றது தெரிய மாட்டேங்குது. இப்போ செகண்ட் ஸ்டாண்டர்ட் வந்துட்டா. அப்படியே பசங்க வளர்றது நீ அவ்வளோ ஸ்பீடாக வளர்ந்துடுறாங்க, நம்மளுக்கு தெரியவிக்கவே மாட்டேங்குது. எவ்வளோ சீக்கிரம் வளர்றாங்களோ அவ்வளோ சீக்கிரம் வளர்ந்துக்கிட்டே இருக்கிறாங்க. சரி, இன்னைக்கு சிம்பிளாக தான் பண்ணேன். நான் எப்பயுமே வந்து பசங்களுக்கு கேக்கோ ஏதோ வாங்கி செலிப்ரேஷனெல்லாம் பண்ண மாட்டேன். சிம்பிளாக வந்து பண்ணியிருந்தேன். அவளுக்கு வடை தான் பண்ணி கொடுத்தேன். சிம்பிளாக அதோட முடிச்சாச்சு. ஏன்னா நான் ட்ரெஸ்ஸு ஏன் வாங்கலைனாக்கா, ஊருக்கு போவேன், அப்போ வந்து நிறைய ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. வீட்டில் போடுற ட்ரெஸ்ஸு கண்டிப்பாக போட மாட்டாளுங்க. அங்கே போய் போய் போடுறதுக்கு வேறு மாதிரி ட்ரெஸ்ஸுங்க தான் கேட்பாங்க. ஸோ அதனால தான் நான் ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் வாங்கலை. பேக்கப் பண்ணணுக்கு நிறைய வேலைகள் இருக்குது, செலவு நிறைய செலவு இருக்குது. அதனால் நான் வந்து சில இதெல்லாம் கம்மி பண்ணிட்டேன். ஏன்னா இப்போ தான் இந்த ஸ்கூல் ஓப்பன் பண்ணி இந்த புக்ஸு ட்ரெஸ்ஸு இதெல்லாம் வாங்குறது போக கோயிலில் 3 கோயில் எனக்கு வரி போட்டாங்க. இந்த 3 கோயிலுக்கும் வரி கட்டணும். அதனாலேயே வந்து நான் செலவுங்களெல்லாம் ரொம்ப கம்மி பண்ணிட்டேன். 1000 2000 கிடையாதுங்க. ஒவ்வொரு கோயிலுக்கு 20,000 10,000 அப்படி இருக்குது, 25,000 அப்படின்னு கட்ட வேண்டியதாக இருக்குது 3 கோயிலுக்கு. ஸோ அதனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து செலவுங்கெல்லாம் கம்மி பண்ணிட்டேன், அதெல்லாம் கட்டணுங்கிறதுக்காக. சரியா? சரி, இன்றைக்கி டே vlog எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. தண்ணி வண்டி வந்துச்சு. தண்ணி வண்டி தான் இது பைப் கட்டிகிட்டு இருந்தேன். இந்த பைப் கட்டும்போது பெரிய பம்பால் இதெல்லாம் கட்டுறது பெரிய பிரச்சனையாக இருக்குது சில சமயமெல்லாம். என்னால் வந்து அது கட்டவே முடியாது. கட்டி அந்த தண்ணி லீக் ஆயிடுச்சுனாக்கா அப்புறம் மறுபடியும் அவுத்து கட்டணும். முதல்லலாம் எனக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கட்ட ட்ரை பண்ணும்போது எனக்கு அது கட்டவே வரல. அதுக்கப்புறம் நான் கட்டி கட்டி கொஞ்சம் கொஞ்சமாக பழகிட்டேன். நம்ம தமிழ்கார பசங்க தான் எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தோம். கோயில் வரி பற்றி என்னடா இப்படி எப்படிடா கட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு சும்மா அப்படியே பேசிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் கேன் பைப்பெல்லாம் கட்டி எடுத்து எல்லா கேனும் ரப்பணும். நம்ம கேனு நீங்கள் ஏன் சார் ஏன் மீனா வந்து உங்கள் கேன் மட்டும் ரப்ப வேண்டியதானே, எல்லா கேனும் ஏன் ரப்புறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அப்படி இல்லைம்மா, ஒரு வண்டியில் வந்து ஒரு 20 பேத்துக்குனா தண்ணி பிடிச்சி கொடுக்கணும். அப்புறம் தண்ணி பிடிச்சி கொடுக்கலைனாக்கா வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிடுவாங்க. அப்புறம் அவங்களுக்கு தண்ணி கொடுக்கலைன்னா ஏன் தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லிட்டு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம போனாவே பணம் கட்டி தண்ணி பிடிச்சி கொண்டு வந்து பிடிக்கிறதா இருந்தாலும் இருந்தாலும் சில பேருக்கு வந்து தண்ணி இல்லைங்கும் போது அவங்களுக்கு தண்ணி பிடிச்சி கொடுத்தாகணும். பைப்பை எல்லாத்து கையிலும் பிடிக்க முடியாது. சில பேர் உடச்சிருவாங்க, அப்புறம் எனக்கு தெரியாதும்பாங்க. இந்த பைப்பெல்லாம் ரொம்ப விலை கொடுத்து வாங்க வேண்டியதாக இருக்குது. அவங்க கையில் நம்ம ஒப்படைச்சிட்டோம்னா அவங்க உடச்சிட்டாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அவங்கள கேள்வி கேட்கறதுக்கு முடியாது. ஏன்னா ஒரு பைப்போட 1500 அப்படி இப்படின்னு காசு போட்டு வாங்கிட்டு வர்றது. அதனால் அப்புறம் நான் வந்து கோயிலுக்கு கொஞ்சம் பணம் வந்து டப்பாவில் வந்து சேர்த்து வச்சுருந்தேன். ஏதோ ஒரு செலவுக்கு ஆகும்னு சொல்லிட்டு என் வீட்டுக்காரர் நான் வந்து சேர்த்து வச்சுருந்தோம். பணத்தை அந்த டப்பா பவுடர் டப்பா இருக்குல்ல, அதில் போட்டால் எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அதில் போட்டு சேர்த்து வச்சுருந்தோம். அதை தான் நான் அறுத்துட்டு இருந்தேன். இந்த மாதிரி கையில் கிடைக்கும் போது ஒரு 500, 100, 200 இப்படி ஏதோ ஒன்று என் வீட்டுக்காரர் அப்படியே போட்டுட்டே இருப்பார். அந்த பணத்தை நான் அறுக்கும்போது தெரியாதனமாக 2 நோட்டை அறுத்துட்டேன். அவசர அவசரமாக அறுத்துட்டு இருந்தேன். வரிக்கு பணம் கேட்க வந்துட்டாங்க கோயிலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக அறுத்துட்டு இருந்தேன். இப்போ தெரியாமல் நோட்டை அறுத்துட்டேன். அது நாளைக்கு கொண்டு போய் பேங்க்கில் கொடுத்து மாற்றிட்டு வரணும். எனக்கு இப்படி இழுக்கும் போது எனக்கு பயம் வேறு, எங்கே நோட்டை கிட்ட கிழிச்சிருவானோன்னு பயந்துக்கிட்டே இருந்தேன். அதே மாதிரி ஆகிப்போச்சு. நம்ம உள்ளே இருந்த பணம் 2 நோட்டை கிழிச்சு வச்சிட்டேன். எங்கே என் வீட்டுக்காரர் திட்டுவாருன்ட்டு திட்டு விழுகு. அவர் திட்டாமையெல்லாம் இருக்க மாட்டார். எனக்கு பயங்கரமாக திட்டு விழுகும். சரி என்ன பண்ணுறது, கொண்டு போய் கடையில் கொண்டு இது பேங்க்கில் கொண்டு போய் கொடுத்துட்டோம்னா அதை வந்து பணத்தை இது பண்ணி கொடுத்துருவாங்க. எப்போ கையில் நம்ம கையில் காசு கிடைக்கும்போது இந்த மாதிரி டப்பாவில் பவுடர் டப்பாலையோ எதுலையோ வந்து குள்ளக்குலையோ இதெல்லாம் போட்டு வச்சிட்டோம்னாக்கா அது தேவைப்படும் போது நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் அதை வந்து யூஸ் பண்ணுறதுக்கு. இப்போ பாருங்கள், நான் அவங்க கூப்பிட்டாங்க, நான் வரேன்னு சொல்லிவிட்டு நான் வந்து அதை கட் பண்ணிகிட்டு இருந்தேன். அவசர அவசரத்தில் கட் பண்ணதில் 2 நோட்டு கிழிஞ்சு போச்சு. நான் மெதுவாக அப்புறம் அவங்க வருவாங்க, லேட்டாக தான் வருவாங்க நானும் நினச்சிட்டேன். கடைசியில் பார்த்தா அவங்க வந்து நிற்கிறாங்க. எனக்கு ஒரு வழி தெரியாமல் நான் வந்து டக்குன்னு போட்டு கிழிச்சிட்டேன். அதில் வந்து பணம் நோட்டு வந்து கிழிஞ்சு போச்சு. எனக்கு அங்கலாப்பாக போயிடுச்சு. ஐயோ பணத்தை வேறு கிழிச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ ஒரு வழியாக எடுத்து அவங்களுக்கு கொடுத்துட்டு வந்துட்டேன். அப்புறம் நைட்டு சாயங்காலம் வந்து எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டு இருந்தாங்க. வடை தான் பண்ணி கொடுத்துருந்தேன். வடை ஆகிட்டே இருந்துச்சு. அச்சா வடை பண்ணிட்டேன். சூடாக இருக்குது, அப்பயே சாப்பிட்டுக்கிட்டோம். நீங்கள் தனியாக உட்கார வச்சுட்டு இருந்தேனாக்கா லேட் ஆயிரும். சாப்பாடு குழம்பு வேறு செய்யணும், அப்புறம் வீடியோ சாப்பாடு பண்ணுறதுக்கு எனக்கு லேட் ஆயிரும். அதனால தான் சரின்னு சொல்லிட்டு அவங்கள உட்கார வச்சிட்டேன். சாப்பிட்டோம். அதுக்குள்ளே ஆயிட்டுருக்குது, இன்னும் கொஞ்சம் ஆயிட்டுருக்கு, இங்கே இருக்குது, ஆகிட்டே இருக்குது. எப்பயும் போன வருஷம் கூட நான் அவளுக்கு வந்து ட்ரெஸ்ஸும் படம் இது மட்டும் தான் பண்ணி கொடுத்தேன். நான் அவளுக்கும் கேக்கெல்லாம் வாங்க மாட்டேன், எப்பயாவது ஒரு கதா. இப்போ எதுவும் வாங்கலை. ஏன்னா ட்ரெஸ்ஸு கூட இந்த வருஷம் நான் வாங்கலை அவளுக்கு. ஊருக்கு போகிற மாதிரி இருந்ததுனாக்கா சவுண்டு கம்மி பண்ணு பாப்பா, லைட் போட்டுக்கிறேன். ஊருக்கு போகிற மாதிரி இருந்துச்சுனாக்கா நிறைய ட்ரெஸ் எல்லாம் வாங்குவேன். அப்படி இருக்கும்போது மறுபடியும் டபுள் செலவாகிரும்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். அவளுக்கு ட்ரெஸ்ஸு வாங்கலை. இப்போ ஸ்கூலுக்கு அதுக்கு இதுக்குன்னு ஒரு ஃபேமிலி ரன் பண்ணுறதே பெரிய விஷயமா இருக்குது. அதில் வேறு கோயில் திருவிழான்னு சொல்லிட்டு இதுக்கும் வரி போட்டாங்க, எங்கள் ஊர்லேயும் வரி போட்டாங்க. கிட்டத்தட்ட இதுக்கே 45,000 எனக்கு செலவாக இருக்குது. அதனால் கொஞ்சம் பார்த்து தான் செலவு பண்ண வேண்டியதாக இருக்குது. சரி, வீட்டில் பசங்க வீட்டில் தான் இருக்காங்க. அதனால் வந்து இன்றைக்கி வடை இது சுட்டு கொடுத்துட்டேன். பாயாசம் கூட வைக்கல. ஏன்னா காலையிலேருந்து இந்த நவராத்திரிக்கு வெளியே கோயில் போய் சவுண்டு கம் பண்ணு. நவராத்திரிக்கு வெளியே போய் இந்த இங்கே வந்து கன்னியாங்களை கூப்பிட்டு சாப்பாடு போடுவாங்க. அப்போ இந்த பூரி, இந்த அல்வா, அப்புறம் சுண்டல் இதெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. அதெல்லாம் காலைல சாப்பிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் இருக்குது பாருங்க. இதில் பூரி சுட்டு வாங்கிட்டு வந்தது, இந்த வாழைப்பழம்லாம் அங்கே தான் வாங்கிட்டு வந்தது. பூரி இன்னும் கொஞ்சம் இருக்குது, காலைல சாப்பிட்டாங்க. அது கொஞ்சம் அல்வா, இந்தா அல்வா, இதில் சுண்டல், சுண்டல் இத்தனையும் இருக்குது. நான் அதனால தான் ஸ்வீட் எதுவும் பண்ணலை. சரி, வடைனா சாப்பிட்டுக்குவாங்க, இருந்தாலும் நாளைக்கு சாப்பிட்டுக்குவாங்கன்னு தோணுச்சு. ஆரியன் அதனால் சரின்னு சொல்லி சிம்பிளாக இதோட வச்சுட்டேன். இதை ஆயிடுச்சுனாக்கா உங்களுக்கு கொடுத்துடலாம், சாப்பிட்டு. ஓகே, உருளைக்கிழங்கு வாங்கினேன், 7 கிலோ வாங்கினேன், 100 ரூவான்னு வந்துச்சு. அப்புறம் வெங்காயம் வாங்கினேன், அரை கிலோ தான் வாங்கினேன். அதாவது 3 கிலோ 100 ரூவான்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் 50 ரூபாய்க்கு மட்டும் வாங்கினேன், 1.5 கிலோ வாங்கினேன். இந்த வாரத்துக்கு இது சரியாக வந்துடும். நம்ம ஊர்லலாம் நவராத்திரிக்கு கொலு வச்சு சாமி கும்பிடுவாங்க, சாமிக்கு பிரசாதம் வச்சு படைப்பாங்க. இங்கே வந்து 9 நாள் விரதம் இருந்து கன்னி பொண்ணுங்களை கூப்பிட்டு அவங்களுக்கு பாத பூஜை பண்ணி அப்புறம் வீட்டில் விளக்கேற்றி சாமி கும்பிட்டு அதுக்கப்புறமா வந்து கன்னி பொண்ணுங்களுக்கு வந்து 9 பசங்களுக்கு அவங்களால முடிஞ்சது என்ன வேணாலும் கொடுப்பாங்க. ஒரு பென்சிலு, ஒரு பேனா, அப்புறம் நோட்டு, ஏதோ ஒன்று, டிஃபன் பாக்ஸு, அப்புறம் சாப்பிட்றதுக்கு வந்து பூரி, அப்புறம் சுண்டல், அப்புறம் அல்வா, இதெல்லாம் கலருக்கு இதெல்லாம் எதுவும் சேர்த்த மாட்டாங்க. அப்படியே சிம்பிளாக ஒரு கேசரி, நம்ம ஊர் கேசரி அது பண்ணுவாங்க. அப்புறம் குழம்பு கொடுக்குறவங்க கொடுப்பாங்க, உருளைக்கிழங்கு குழம்பு கொடுக்குறவங்க கொடுப்பாங்க. அப்புறம் பாயாசம் ஏதோ ஒருத்தவங்க 2 பேர் பாயாசம் பண்ணுவாங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி தான் பிரசாதம் பண்ணி பசங்களுக்கு கொடுப்பாங்க. காலையிலேருந்து அதை வாங்கிட்டு வந்து வீடு பூரா நப்பி வச்சிட்டாங்க. கிச்சனெல்லாம் எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு இருந்தேன். அதையெல்லாம் எடுத்து பார்சல் பண்ணி அதை எடுத்து டஸ்ட்பினில் போட்டு வர வரைக்கும் அப்பா வீடே ஒரு மாதிரி ஆயிடுச்சு, எல்லாம் கச கச கசன்ட்டு. இப்போ தான் கொஞ்சம் நீட்டாக இருந்துச்சு. எல்லாம் கழுவி எடுத்துட்டு அதை வீட்டை பரப்பிதான் எனக்கு வீடியோ காமிக்கிறக்கே மனசு வரல. ஏன்னா அப்படி கசகசன்னு பண்ணி வச்சுட்டாளுங்க. போர்வாளுக வாங்கிட்டு வருவாளுக, வச்சிருவாளுக, போவாளுக வாங்கிட்டு வருவாளுக, வச்சிருவாளுக, அங்கங்கே அங்கங்கே வச்சிருவாங்க. எனக்கு வீடே பூரா ரம்பிருச்சு. எல்லாம் க்ளீன் பண்ணி அவளுக்கு வந்து இப்போ வடகடை சுட்டு அவளுக்கு சாப்பிட வைக்கிறதுக்கு இவ்வளோ டைம் ஆயிடுச்சு. என்ன பண்ண, நான் எனக்கும் ஒரு வடை எடுத்துக்கிட்டேன், சாப்பிட வேண்டியதான். எப்பயும் போல உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வாய். பாப்பா பர்த்டேக்கு உங்களுக்கு அப்புறம் நீங்கள் சொல்லுவீங்க எனக்கு கொடுக்கவே இல்லை, எனக்கு எங்களுக்கு காமிக்கவே மாட்டேங்கிறீங்க, நீங்களே சாப்பிட்டுக்கிறீங்க அப்படின்ட்டு. அதனால் உங்களுக்கு காமிச்சிட்டேன். உங்களோட சாப்பிட்டுக்கிறான்.
சிம்பிளாக தான் பண்ணுவேன், ஜாஸ்தி எதுவும் பண்ணல, இருட்டாக இருக்குது. ஜாஸ்தி கிராண்டெல்லாம் பண்ணுறது கிடையாது, சிம்பிளாக பண்ணி முடிச்சிடுறது. நீ நிறைய செலவு இருக்குது, எனக்கு பைத்தியம் முடிச்ச மாதிரி இருக்குது நிஜமாலுமே. எங்கள் அம்மாலாம் எங்கள் அப்பாலாம் புலம்பிகிட்டு இருப்பாங்க. அப்போ இப்போ நான் குடும்பத்தில் வந்து எங்கள் குடும்பம் நடக்கிற தொட்டி எனக்கு அப்படியே என்னடா பண்ணது, எங்கடா போய் முட்டிக்கிறதுன்னு இருக்குது நிஜமாலுமே. அவ்வளோ ப்ரெஷர் எனக்கு. எது எதுக்கு தான் செலவு பண்ணுறதுன்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது. நல்ல வேளை நான் ஊர் நாட்டில் இல்லை, ஊர் நாட்டில் இருந்தேன்னு வச்சுக்கோ, காது குத்து கல்யாணம் அதுக்கு இதுக்குன்னு போய் போயே எனக்கு நான் ஒரு வழியாயிருவேன் இருக்குது. பண்ணித்தான் ஆகணும், வேறு வழி இல்லை. செய்யறது நம்ம கடமையில செஞ்சுக்கிட்டு தான் இருக்கணும். நீ ஊருக்கு போனால் ஊறப்பட்ட செலவு இருக்குது, எனக்கு நினச்சாலே பயமாக இருக்குது. நடக்க நடக்கட்டு, கடவுளுக்கு கடவுள் மேலே பாரத்தை போட்டு நீ செய்ய வேண்டியதான், என்ன செய்ய, சரியா? சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.